பரமசிவன் அவர்கள் சொல்லுவாங்க, தமிழ் அப்படின்ற ஒரு சொல்லுக்கு தண்ணீர் அப்படின்ற ஒரு பொருள் படும் சொல்லுவாங்க. ஏன்னா தமிழர்களின் பண்பாட்டு அளவில் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா காலங்களிலும் தண்ணீர் அப்படிங்கிறது ஒரு சிறப்புக்குரிய அல்லது வழிபாட்டுக்குரிய ஒரு பொருளாகவே இருந்திருக்கு. இன்று நாம் இருக்கக்கூடிய இந்த காவிரி மண்டலத்துல பாத்தீங்கன்னா காவிரி தொடங்கக்கூடிய கொடகு மண்டலத்திலிருந்து காவிரியின் கடமலை வரை காவிரியின் இருகரை பகுதிகளையும் தண்ணீர் குறித்தான திருவிழாக்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்துட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. நீங்க வைகையில பாத்தீங்கன்னா நீங்க மதுரையில பார்க்கலாம் சித்திர திருவிழா. தண்ணீர் தான் அந்த சித்திரவிழாவின் மிக முக்கியமான ஒரு காரணி. அப்படி தண்ணீர் என்பது தமிழர் பண்பாட்டில், தமிழர் வழிபாட்டில் மிக முக்கியமான காரணியாக இப்போதும் விளங்கி கொண்டிருக்கிறது. நாம தண்ணீரை வந்து சேமிக்கிறதுங்கிறது வெறுமனே மழைநீர் சேமிக்கிறதுக்காக மட்டும் கிடையாது. நாம சேமிக்கிறதை விடையும் இங்க இருக்கக்கூடிய மரங்கள் தொடர்ந்து தண்ணீரை சேமித்துக் கொண்டே இருக்கின்றன. நான் நான் ஒரு ஏழு மரங்கள் சொல்றேன். நீங்க உங்க பகுதிகளில் உங்க ஊர்களில் இந்த ஏழு மரம் நட்டா போதும், அந்த பகுதிகளுக்கு தண்ணீர் என்பது மிகச்சிறந்த ஊற்றாகவே உருவாகும். நம்ம இயல்பா பார்க்கக்கூடிய மரங்கள் தான் அது எல்லாமே. அத்தி மரம், ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், புங்க மரம், வெச்சி மரம், ஈச்ச மரம்ட்டு ஒரு ஏழு வகையான மரங்கள் நீங்க நட்டீங்கனாலே இயல்பாகவே அந்த மரங்கள் என்ன பண்ணோம்னா குளிர்காலங்கள்ல அல்லது இரவு நேரங்கள்ல அதோட இலைகள் இருந்து நீரை உள்வாங்கி அதோட வேர்களுக்கு தண்ணீரை அனுப்பும். அந்த வேர்கள் என்ன பண்ணோம்னா தொடர்ந்து பல பல நாட்களாக பல ஆண்டுகளாக தொடர்ந்து அந்த வேர் என்ன பண்ணும்னா தண்ணீரை மண்ணுக்குள் சேமித்துக் கொண்டே இருக்கும். அப்ப என்ன ஆகும், தொடர்ந்து நீர் இருப்பு இருந்துட்டே இருக்கிறதுனால அந்த மண் வளமான மண்ணா இருக்கும், அந்த இடம் நீரோட்டமாக இருக்கும். நம்முடைய கிணறுகள்ல நம்முடைய குளங்கள்ல தண்ணீர் ஊட்டெடுத்து கொண்டே இருக்கும். அப்படி தண்ணீரை பெருக்கிறதுக்கு, தண்ணீரை உருவாக்குறதுக்கு நாம் இது போன்ற இயல்பான சிறிய அளவிலான மரங்களை நம்ம நட்டு வந்தாலே போதும், தண்ணீரை தொடர்ந்து நம்ம உருவாக்க முடியும். ஆனா நம்ம என்ன பண்றோம், நாம தமிழ்நாட்டில் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா தமிழர்கள் தன்மை பண்பாட்டு அளவுல தண்ணீரை பல்வேறு வடிவங்கள்ல பயன்படுத்திருக்காங்க, பாதுகாத்திருக்காங்க. தமிழ்நாட்டை இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நீர்நிலைகள் இருக்கு, முப்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட ஆறுகள் இருக்கு. இது எல்லாமே தமிழர்கள் நீரை எவ்வளவு எப்படியெல்லாம் பாதுகாத்தாங்க அப்படின்றதுக்கான சான்றுகள் தான். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், நாகர்கோவில்ல ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு பேரு குளத்து பஸ் ஸ்டாண்டு. இன்னைக்கு தண்ணீரை நீர்நிலைகளை ஆக்கிரமிக்க கூடாதுன்னு சொன்ன மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து கட்டியிருக்கிறது ஒரு நீர்நிலைகள் தான். இன்னைக்கு சென்னையில் இருக்கிற வள்ளுவர் கோட்டம், அதாவது நீரின்றி அமையாது சொன்ன உலகம் சொன்ன வள்ளுவனுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு நீர்நிலையை அழிச்சுதான் அந்த வள்ளுவர் கோட்டத்தை கட்டியிருக்கோம். நான் நான் சிறுபிள்ளையா இருக்கும்போது என் ஊர் ஆரணி, நாங்க சென்னைக்கு வருவோம் பாட்டி ஊருக்கு. நாங்க அரசு பேருந்து தான் வருவோம். நாங்க பேருந்துல வரும்போது அங்கங்க உணவுக்காக நிப்பாட்டுவாங்க. அங்க கிடைக்கக்கூடிய நீரை தான் நாங்க சாப்பிட குடிப்போம். நாங்க யாரும் இறந்து போயில, உங்க முன்னாடி உயிரோட தான் இருக்கோம். ஆனா இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுது, Publicly available water is not safe for drink. அதாவது இங்க பொதுவில் கிடைக்கக்கூடிய நீர் குடிப்பதற்கு உகந்தது அல்ல என்ற பிரச்சாரம் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கு. அதோட விளைவு என்னன்னா இன்னைக்கு கிண்டிலே பல பன்னாட்டு நிறுவனங்கள் அவங்களுடைய தண்ணீர் வணிகத்தை தமிழ்நாடு எங்கும் இந்திய நிலமெங்கும் இங்க பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணீர்ன்றது ஒரு பெரிய வணிக பொருளாகவே, அதாவது ஒரு ஒரு அடிப்படையான ஒரு வளத்தை, ஒரு பேசிக் ரிசோர்ஸை இன்னைக்கு ஒரு கமோடிட்டியா பால ஒரு ஒரு பண்டமாகவே இன்னைக்கு மாத்தி வச்சிருக்காங்க. அதுதான் நம்ம வந்து இது இது நம்ம நமக்கு இன்னைக்கு நம்ம இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களையும் இன்னைக்கு தண்ணி இருக்கு. நான் இன்னைக்கு பயன்படுத்துற இன்னைக்கு உள்ளாடைகள்ல கிட்டத்தட்ட பதினாறாயிரம் லிட்டர் தண்ணி இருக்கு. நான் போட்ட எங்க செப்பல்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணி இருக்கு. நான் போட்டிருக்க இந்த ஜீன்ஸ் பேண்ட்ல மட்டுமே கிட்டத்தட்ட பத்தாயிரம் லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு ஒரு டன் அளவுள்ள ஒரு கார் உற்பத்தி பண்றது மட்டுமே நாலு லட்சம் லிட்டர் தண்ணி தேவைப்படும். ஒரு கோப்பை தேநீர்ல இருநூறு லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு முட்டையில அறுபது லிட்டர் தண்ணி இருக்கு. ஒரு ஆரஞ்சு பழத்துல ஐம்பது லிட்டர் தண்ணி இருக்கு. ஆரஞ்சு பழங்களை அதிகமான உற்பத்தி செய்த நாடு இஸ்ரேல். இன்னைக்கு அந்த உற்பத்தியை முற்றிலுமா நிறுத்திட்டாங்க. ஏன்னா தண்ணீர் வளங்களை அந்த நாடு பாதுகாக்கணுன்றதுக்காண்டி. இது சைனா நாடுகள் வந்து நீங்க அங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய அடிப்படையான உணவு வந்து பன்றி தான். ஆனா நீங்க பன்றி உற்பத்தியை முற்றிலுமா அந்த நாடு நிறுத்திடுச்சு. ஏன்னா ஒரு பன்றியை ஒரு கிலோ உற்பத்தி செய்யறதுக்கு மட்டுமே இருபதாயிரம் லிட்டர் தண்ணீர் தரும். அப்படி உலக நாடுகள் முழுக்க தண்ணீர் பாதுகாப்பை, தண்ணீரை தக்க வைப்பதற்காக எல்லா செயல்முறையும் செய்யும் போது தமிழ்நாடு போன்ற கேவலமான அரசு நடக்கக்கூடிய இந்த ஆட்சி நேரத்துல தண்ணீர் ஒரு வணிகமாக தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கு. அதை மாற்றி தண்ணீர் உலக உயிர்களுக்கான உயிர் ஒரு பொருளாகவே, நீரின்றி அமையாத உலகு, நீர்நிலைகளின்றி அமையாத நீர் என்ற தத்துவத்தை தொடர்ந்து முன்னேற்றிக் கொண்டிருக்க naam tamilar katchi இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமையும். நாம் தமிழர்.
திருவையாறு சட்டமன்ற.
எல்லோரும் தண்ணிக்காக அங்கங்கே தகராறு செய்து கொண்டிருக்கிற வேளையிலே தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு தலைவன் தான், எம் மன்னன் செந்தமிழன் seeman தான். காக்கைக்கும் சிட்டுக்கும் விலங்குகளுக்கும் தண்ணீர் எங்கே கிடைக்கும், நீ போத்தலிலே வாங்கி குடுக்க குடித்தால் போதுமா என்று கேட்ட ஒரே தலைவன் அண்ணன் செந்தமிழன் seeman தான். இந்த மாநாடை நடத்துவதற்கு தகுதியானவர்களும் இந்த naam tamilar katchi தான். அன்பு மக்களே, தண்ணீரின் தேவை உலக தேவையாக இல்லை, அனைத்து உயிர்களின் தேவையாக இருக்கிறது. ஆய்வாளர்களும் கருத்தியலாளர்களும் இனி ஒரு மூன்றாம் உலகப் போர் நடக்கும் என்றால் இந்த நாட்டிலே தண்ணீருக்கான போர்தான் தொடங்கும் என்று கூறுகிறார்கள். அண்டை நாடுகளெல்லாம் தண்ணீரை எந்த அளவுக்கு சேமித்து வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அணைகளை கட்டுகிறார்கள். ஆனால் சூழியல் என்ன சொல்லுகிறது? ஒரு நாட்டிலே ஒரு இடத்திலே அதிகப்படியாக அணைகள் கட்டும் பொழுது அந்த இடத்திலே நீரின் அழுத்தத்தின் காரணமாக பூமி தட்டிலே இருக்கிற பாறை அடுக்குகள் அழுத்தத்தின் காரணமாக எங்கோ ஒரு இடத்திலே பூகம்பத்தை உருவாக்கும் என்று. ஆனால் தொடர்ந்து சீனா தண்ணீரின் தேவையை கருதி பல அணைகளை கட்டிக்கொண்டே இருக்கிறது. நம் நாட்டு தலைவர்கள் பல துணைகளைத்தானே கட்டினார்கள், எங்கே அணைகளை கட்டினார்கள்? அவர்களுக்கு தண்ணீர் எப்படி தேவை என்று தெரியும். ஏனால் கேபினட்டிலே இருக்கிற அம்மையார் அவர்கள் தண்ணீர் வியாபாரம் தானே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தரகு வேலையும் தண்ணீர் வியாபாரம் இருக்கிற தமிழ்நாட்டிலே தண்ணீரை பற்றி எப்படி பேசுவார்கள்? என் அன்பு மக்களே, நாம் தான் தண்ணீரை பற்றி பேச வேண்டும். நாம் எப்படி பேச வேண்டும்? நான் உழவர் பாசறையிலே ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். நான் விவசாயம், இயற்கை விவசாயம் செய்து கொண்டிருக்கிறேன். நான் ஆரம்ப கட்டத்திலே செய்யும் பொழுது நாம் எல்லோரும் என்ன நினைக்கிறோம்? எனக்கு நிறைய நிலம் இருந்தால் நிறைய நான் விவசாயம் பண்ணி விடுவேன், எனக்கு நிறைய தண்ணி இருந்தா நான் நிறைய விவசாயம் பண்ணி விடுவேன் அப்படின்னு தான் நினைக்கிறோம். இருக்கிறதை வைத்து எவ்வளவு சிறப்பாக செய்வோம் என்பதை காட்டுவதற்காகத்தான் இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு எனக்கு கிடைப்பது முப்பதனாயிரம் லிட்டர் தண்ணீர். அந்த முப்பதனாயிரம் லிட்டர் தண்ணீரை வைத்து ஒன்றரை ஏக்கர் பன்னெண்டு மாதமும் இடைவிடாது வெள்ளாமை, பன்னெண்டு மாதமும் இடைவிடாத வெள்ளாமை, கைவிடப்பட்ட நிலம் தண்ணீரில் என்று. ஏனால் தண்ணீர் எவ்வளவு தேவை என்பதை தண்ணீரின் தேவையை உணர்ந்த முழுக்க விவசாயிகளுக்கு தெரியும். ஒரு பாய் வல்லவர் வள்ளுவர் வள்ளலார் வள்ளலார் எப்படி வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் நான் வாடினேன் என்று சொன்னாரோ, அதே போல இந்த மண்ணிலே ஔவையும் நீரின் சிறப்பை வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர மன்னன் முடி உயரும் என்று சொல்லுகிறார். ஒரு விளைச்சலை தீர்மானிப்பது நிலம் என்றால் அந்த விளைச்சலை மிக விளைச்சலாக தீர்மானிப்பது நல்ல நீர். அந்த நல்ல நீர் இப்பொழுது இருக்கிறதா? என் அன்பு மக்களே, நாம் எல்லோரும் தண்ணீர் என்ற பெயரிலே விஷத்தை தான் குடித்துக் கொண்டிருக்கிறோம். தண்ணீரில் திடத்தன்மை இருக்கிறதா? சுத்திகரிக்கப்பட்ட என்ற தண்ணீரை வைத்துக் கொண்டு இன்று நாம் ஆரோக்கியமற்ற தண்ணீரை குடித்து நோய்வாய்ப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். தண்ணீர் எத்தனை வகையாக தமிழன் தண்ணீரை சேமிப்பதற்கு உருவாக்கி இருந்தான் தெரியுமா? ஓடை, தாங்கல், ஏரி, குளம், குட்டை, ஆறு, மதகு, ஊரணி, கரந்தை, அப்படியே சென்று நீர்த்தேக்கங்களை, பலவாறு நீர்த்தேக்கங்களை இந்திய மாநில இந்திய நாட்டிலே எந்த மாநிலத்திற்கு நீங்கள் போனீர்கள் என்றால் தண்ணீரை கடலுக்கு அனுப்புகிற தொழில்நுட்பத்திலே தமிழ்நாடை தவிர எந்த மாநிலமும் இவ்வளவு கட்டமைப்பை உருவாக்கி இருக்காது. அவ்வளவு தண்ணீரை அப்படியே படிநிலைப்படி அந்தந்த இடத்துல தண்ணீரை தேக்கக்கூடிய கட்டமைப்பை உருவாக்கியவர்கள் நம் முன்னோர்கள். அந்த தண்ணீரை அருமை தெரிந்தவர்களால் தான் அந்த கரிகால பெருவளத்தான் நமது வா, நமது நமது பாட்டன் கட்டிய அணை இன்று வரை நமக்கு வாழும் சாட்சியாக இருக்கிறது. அது நீர்த்தேக்கம் என்பார்கள். ஆம், அவனுக்கும் தெரிந்திருக்கும். இந்த நீர்த்தேக்கத்தை கட்டிய இந்த நீர்த்தேக்கத்தை கட்டிய அந்த மன்னனுக்கு தெரியாமலா இருந்திருக்கும். இந்த இடத்திலே பெரிய நீர்த்தேக்கமாக உருவாக்கி தண்ணீரை இங்கே சேமித்து பெரிய அளவிலே கொள் பெரிய அளவிலே சேமித்து வைக்க முடியும் என்று இல்லை. நம் முன்னோர்கள் ஒரு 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 செயலை செய்யும் பொழுது எதிர்காலத்திலே அந்த செயலால் எந்த பிரச்சனையும் இந்த மண்ணுக்கும் இந்த மண்ணிலே வாழ்கிற உயிர்களுக்கும் வரக்கூடாது என்பதற்குத்தான் தட்டு தட்டாக தண்ணீரை தடுத்து அனுப்புகிற தொழில்நுட்பத்தை நம் மண் மண் நம் முன்னோர்கள் செய்திருந்தார்கள். என் அன்பு மக்களே, நாம் இப்பொழுது எல்லோரும் ஒரு நாளைக்கு சராசரி ஒரு குடும்பம் மூணு பேர் ரெண்டு பேர் வசிக்கிற குடும்பம் என்றால் முப்பது லிட்டர் can வாங்க வேண்டி இருக்கிறது. ஒரு காலத்துல தண்ணிக்காண்டி சம்பாதிக்கணுங்கிறது இல்ல, ஆனா ஒரு குடும்பம் தண்ணிக்காண்டியே சம்பாதிக்கிறங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு வந்துருச்சு. இப்பவே இந்த நிலைனா இந்த சொச்ச காலத்துல நம்ம என்னத்தை முடிவு பண்ண போறோம்னு பாத்துக்கணும். தண்ணீர் தேவை அனைத்து உயிர்களுக்குமானது. அதை உறக்க சொல்லுவது நமது அண்ணன் செந்தமிழன் seeman. இந்த இந்த நாட்டிலே தண்ணீரை சேமிப்பதற்கும் உலகத்துக்கான அரசியலை சொல்லிக் கொடுப்பதற்கும் நாம் வாழுகிற போதே ஒருவன் பிறந்திருக்கிறான். அவன் பிறந்த பொழுது நாம் வாழுவது என்பதை பெருமையாக நினைத்துக் கொண்டு அவர் களம் பற்றி அவரோடு துணை நின்று அவரை பலப்படுத்தி அவர் காட்டுகிற வேட்பாளர்களுக்கு பின்னால் நின்று நாம் அத்தனை பேரையும் வெற்றி பெறச் செய்து நடக்கிற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கோட்டையாக அந்த தமிழ்நாடு சட்டமன்றத்தை நாம் உருவாக்க வேண்டும். இங்கே கூடியிருக்கிற அத்தனை பேரும் திண்ணை பிரச்சாரத்திலே ஈடுபட வேண்டும். naam tamilar katchi எதற்கு தேவை என்று உரக்க பாமரனுக்கும் ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் அரசியல் புரியாதவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த திமுக கரை கட்டிய கரை கட்டிய தெரிந்தே திருடனாக இருக்கிறவனுக்கு மட்டும் நீ எந்த விளக்கமும் கொடுக்க வேண்டாம். முட்டாளாக இருப்பவனை கூட திருத்தி விடலாம், ஆனால் முட்டாளாகவே நடிப்பவனை திருத்தவே முடியாது என்று சொல்லி அவர்களிடத்திலே நீங்கள் விவாதத்தை வைத்துக் கொள்ளாதீர்கள். இளைய தலைமுறை பிள்ளத்திலே விவாதத்தை வைத்துக் கொண்டு அண்ணனை கரம் பற்றி அண்ணனை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளிலே நாம் செயல்படுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
உயிர்கள் தோன்றுவதற்கு மூல காரணமாக இருந்தது தண்ணீர்தான்.
பரிணமித்து பெரிய நாகரிக வளர்ச்சியை கொண்டு வந்ததற்கு காரணம் தண்ணீர் தான். அதனால்தான் வள்ளுவன் நீர் இன்றி அமையாது உலகு என்று சொன்னான். மனித வாழ்க்கை மட்டுமல்லாமல் உயிரினங்கள் தனக்கு தேவையானதை சேமித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கம் நீரைத்தான் அவைகள் முதல் முதலாகவே சேமித்திருக்கும். அந்த நீரை சேமிக்கின்ற பழக்கம் உயிரினங்களுக்கு வந்ததனால்தான் நாகரிக வளர்ச்சி உயர்ந்தது. சாதாரணமா நம்ம ஊர் கிராமங்கள்ல நாடகம் நடக்கும். வள்ளி திருமணம்னு நாடகம் போடுவான். அதுல காயாத கானகத்தே நின்றுலாவு நற்காரியேன்னு பாடுவான். காய்ந்து போன கானகத்தை யாரும் விரும்பியது இல்லை. பசுமையாக இருக்கக்கூடிய கானகத்தை தான் அன்றைய தமிழன் விரும்பி இருக்கின்றான். அதனால முருகனை கொண்டாந்து வள்ளிக்க முருகனுக்கும் வள்ளிக்கும் ஒரு டூயட் பாட்டு வைப்பான் அந்த நாடகத்துல. அது காயாத கானகத்தேன்னு பாடும். இது போன்று சங்க இலக்கியங்களிலே முருகனுக்கு ஒரு மாலை அணிவித்திருக்கின்றார்கள். அந்த மாலை ஏதோ நேற்று பூத்து மலர்ந்த பய மலர்ந்த மலரால் கட்டி அமைக்கப்பட்ட மாலை அல்ல. இது கார்கோன் முகந்து கமம் சூழ் மாமழை. கார்கோன் என்று சொன்னால் கடலாகிய இந்த கடலை சூழ்ந்திருக்கக்கூடிய, இந்த உலகை சூழ்ந்திருக்கக்கூடிய கடலை முகந்து கமம் சூழ் மாமலை வாழ்போல் விசும்பின் வள்ளுரை சிதறி தழைப்பயதலைய தன்னரும் காணத்து உருள் பூந்தந்தார் புரளும் மார்பினன். முருகனுடைய கழுத்திலே இருக்கக்கூடிய மாலை கடலாக இருந்த நீரை முகந்து மேலே மலைமுகடுகளிலே மழையாக பொழிந்து அருவியாக ஓடி வந்து காடுகள் முழுதும் நிறைந்து அந்த குளிர்ச்சியினால் பூக்கப்பட்ட மலர்களை பறித்து முருகனுக்கு மாலையாக அணிவித்திருக்கின்றேன் என்று நக்கீரர் பாடுறார். ஒரு சாதாரண மலர், நீ சொல்லுவான் முட்டைக்கு அறுபத்தி அறுபது லிட்டர், ஆரஞ்சு பழத்துக்கு ஐம்பது லிட்டருங்கிறான். இந்த உலகம் முழுமைக்குமான நீரை தாவரங்கள் பெறுகின்றது. அது எப்படி பெறுகின்றது, மீண்டும் அது உயிர்காற்றாக எப்படி தருகின்றது என்றால், இந்த நீரிலே இருக்கக்கூடிய ஆக்சிஜனை உயிர்காற்றை பெற்று அந்த தாவரங்கள் நமக்கு உயிர்காற்றை தருகின்றது. இந்த ஹெச் டூ ஓ சொல்றோம் பாருங்க, இந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய உயிர்காற்றை தாவரங்கள் பெற்று வேதியியல் மாற்றத்தை செய்து நடத்தி கொண்டிருக்கின்றது. அவை பெற்று நமக்கு உயிர்காற்றாக தருகின்றது. மனிதனுக்கு நீராக மட்டுமல்ல காற்றாகவும் நீர் இருக்கின்றது என்பதை இன்றைய அறிவியல் உலகமும் ஒத்துக்கொள்ளும்.
பெருமக்களே, இந்த நிலத்துக்கு மட்டும்தான் வளம் சேர்க்கின்றது நீர் என்று நினைக்காதீர்கள். நிலம் ஒரு பகுதி, மூன்று பகுதி கடல். இந்த மூன்று பங்கு கடலாக இருக்கக்கூடிய கடலுக்கும் வளத்தை சேர்ப்பது நீர்தான். விசும்பின் துளிவீலில் அல்லால் பசும்புல் தலைகாண்பதரிது என்று நிலத்து சொன்னான். நெடுங்கடலும் தண்ணீர் மைகுன்றும், அதனுடைய வளம் குன்றி போகும், நீர்மை குன்றும் என்று சொல்லுகின்றான் வள்ளுவன். நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெள்ளி தான் நல்காதாகிவிடின் என்றான். நிலத்தை மட்டுமல்ல, கடலையும் பாதுகாப்பது, கடலுக்குள் இருக்கக்கூடிய உயிர்களையும் பாதுகாப்பது நீர்தான். அந்த நீரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் நாம் அனைவரும், உலக மக்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாநாடு நடக்கின்றது. இது ஏதோ காவிரி நதிக்காக அல்ல. யூப்ரட்டிஸ், டைகிரிஸ், மஞ்சளாறு, நைல் நதி என்று சொல்லுகின்றோமே, உலகம் முழுவதும் ஓடுகின்ற நதிகளுக்காக நடக்கின்ற மாநாடாக இந்த மாநாடு நடக்கின்றது. இதை நம்முடைய பெருந்தலைவர் ஐயா செந்தமிழன் seeman அவர்கள் முன்னின்று நடத்துகின்றார்கள். எதிர்வரும் காலங்களிலே அவர்களுடைய கையிலே ஆட்சி அதிகாரத்தை தரக்கூடிய மக்களாக நீங்கள் இருங்கள், மறக்காதீர்கள் விவசாயி என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.